வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா என்ன ஒர்க்குனா வாழைக்காட்டில் தாங்க. வாழைக்காட்டுக்கு வந்து உரம் கரைச்சி விடலாம்னு சொல்லி வந்திருக்கோம். உரம்னா வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கெமிக்கல் உரம் ட்ரை பண்ணாமல் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆர்கானிக்காக ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு கடலை புண்ணாக்கு கரைசலும் கூட வந்து கொட்டை புண்ணாக்கையும் வந்து மிக்ஸ் பண்ணி அரைச்சி அதை வந்து ஒரு வாரம் ஊற வச்சு மரத்துக்கு ஊற்றலான்னு சொல்லி நாங்கள் வந்துட்டோம். அது பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு வாரம் ஊற வச்சதில் வந்து புண்ணாக்கெல்லாம் வந்து கீழே வந்து அப்படியே படிஞ்சு நிற்கும். அதை வந்து நல்லா கலக்கி விட்டு வேற ஒரு ட்ரம்மில் எடுத்து ஊற்றி நல்லா தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி, ஏன்னா வந்து கொஞ்சம் புண்ணாக்கு வந்து கெட்டியாக இருக்கும். அந்த கெட்டியாக இல்லாமல் வந்து லிக்விட் ஃபார்மேட்டுக்கு மாற்றுறக்கு கொஞ்சம் தண்ணியும் மிக்ஸ் பண்ணி கலந்து நல்லா கலக்கி விட்டு பக்கெட்டில் வந்து தனித்தனியாக எடுத்து வாழை மரத்துக்கு பக்கத்தில் கொண்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து பக்கெட்டில் எடுத்து வச்சு கொண்டு போய் மரத்துக்கு ஒரு மரத்துக்கு வந்து எழுநூற்றி எண்பது எம்எல், அதாவது வந்து இது ஒரு லிட்டர் டப்பா, இதில் வந்து முக்கால் டப்பா நாங்கள் ஊற்றிட்டுருக்கோம். ஒரு மரத்துக்கு எழுநூற்றி ஐம்பது எம்எல் வர்ற மாதிரி கணக்கு பண்ணி எல்லா மரத்துக்கும் ஊற்றணும். இதை ஊற்றி முடிக்கிறக்கே பார்த்திங்கன்னா ஈவினிங் ஆயிடுச்சு. ஃபுல்லாக வந்து வெயில்லையும் பா பார்க்காம வேலை செஞ்சிட்ருந்தோம்.